நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு தூக்கு கயிறு துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவிலையே, பொய்யான காதலுக்கு தூக்கு கயிறு துணவல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பேக்காரன் இருந்தானே, என்ன செய்ய போறானோ எது செய்ய போறானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், மானாமதுரை வைகை ஆத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா காதல்ல தோல்வியுற்று இளைஞனுடைய வேதனை பொம்பளை பிள்ளைகளுக்கு தெரியுமா? ஒரு வய லவ் பண்ணலை. இந்த பாட்டை படிக்க வேணாம்னு நினச்சி மழை கெடுத்துருச்சு. இருக்க இருக்க முக்குளத்தில் கூட்டம் சுருங்குது. இது எந்த டீ கடையில் போய் நிற்கிதுன்னு பார்க்குறேன். இப்போ நான் யாரை வரும்போதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நாடகம் பேசினாங்க.
முத ஏழு எட்டு பேர் இருந்தீங்களாப்பா கமிட்டி கமிட்டின்னு போயிட்டாங்கன்னா நான் யார்கிட்ட காசு வாங்க? ஏழு மணிக்கு வேணாம், பதினோரு மணிக்கு கூடு கடை வந்தவனு. நீனா எங்கள் அண்ணன். இப்படித்தான் ஒரு ஊரில் மணப்பாறை பக்கம் கூகுளில் போட்டு விட்டாங்க பத்தாயிரம் ரூபாய். திருப்பி யார்கிட்ட பேசணுமே தெரியல. ஊரில் இரநூத்தம்பது பேரும் நிர்வாகியா, மேடையே சாயிர அளவுக்கு சேரு, யார்கிட்ட பேசணும்னு தெரியல. செல்லு சுவிட்ச் ஆஃப். வீடு வீடாக கதவை தட்டுனா ஒரு ஆள் சொன்னார், எந்த புருஷன்ட்ட பேசினியோ அவன்கிட்ட போய் வாங்குறான். அது அவனுக்கு பிறந்தவன் தான் இவன். வந்தார் ஒரு சாமியார். போப்பா பெரிய நம்ம ஐஸ் வாங்குற மாதிரி தான் நிற்ப. நீ நீ பாடும்போது நான் வந்தானா அங்கே பார்க்காத, செகதிக்குள்ள படுத்துட்டு பார்க்குறியா? பிள்ளை வளர்ந்துருக்குவார். நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. உங்களை சந்திக்கிறதே பெரிய விஷயம் இல்லையாடா? யாருன்னு வேற கேட்கிறிய வெண்ணமைங்களா? வள்ளி திருமண நாடகத்திலே கதையின் பாடல்கள், கதையில் பாடல் மட்டும் பாடி வள்ளி திருமணத்தில் முடித்த காலம் எங்க ஐயாக்கா காலம். அப்பத்தே முத முத ஏன் கதை பாடல் மட்டும்தான் பாடணுமா, வள்ளிகள்லாம் படிக்கலையா, பேச தெரியாதா அப்படின்னு இந்த தர்க்கம் அப்படின்னு நாடகத்தில் கொண்டு வந்தவர் யாருன்னா என் தாத்தா வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம்.
அவர் செத்து போயிட்டாருனே.
இந்த வந்துட்டாங்களே பேரங்க கேதத்துக்கு கையை தூக்கல நெய் பந்த ஏந்திட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சொல்ற ஆளுக்கு கைதட்டு விழும்பார் எங்க சித்தப்பா ராசாக்கூர் மண்ணின் மைந்தன் அகமுடையார் வம்சத்தில் பிறந்த அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்ச வேணாம்.
அவரும் செத்து போயிட்டாருனே.
இல்லை நொப்பம் அவரெல்லாம் பாடினாருன்னா எப்படி இருக்கும்? என்ன ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாத, ஏ ஆகாதும்மா ரொம்ப ஆகாதும்மா ஆகாது, உனக்கு ஆட்டம் கண்டு போகும் ஆகாது. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை எதுக்கம்மா,
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மால்முருகனே ஏத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை எதுக்கம்மா, என் மண்டக்கணம்மா. கைய நீட்டினா நொப்பம், கைய நீட்டினா எடுத்துங்களா. எம மண்டக்கணம்மா பேசின இன்னா ஏன் முக்குளத்துல தெண்டை கட்டத்தானே வேணுமம்மா, ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத.
இந்த பாட்டுக்காகவே இந்த மக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. இந்த எங்கள் அண்ணெல்லாம் உட்காந்துருக்கு மளிகை கடை, அது இங்கிட்டு இருந்தா கரியாவாரி, இவங்கெல்லாம் அந்த பாட்டு அவ்வளோ சுவாரஸ்யமா ஒரு கேள்வி ஒரு பதிலை சொல்லுவார், அப்படியே பாட்டை தொடுவார். ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க ரசிகர்லாம், அப்படி ஆட்டாமல் சொல்லும்போது அப்படி ஆடும் எல்லா தலையும். ஆமாம், அப்படி இருந்தவர். இப்போ என் மகன் வந்தேன் அஜித்குமார் பாடுனா பத்து பேர் கை தட்டினியே, இதுதான் பெருமை. சில பேர் வர்றாங்க தொண்டையும் இல்லாமல் மசுறு இல்லாமல், வெளியே வந்தவனே ஓரானை கன்றேன்னு சொன்னால் மாடு கடுல முளைக்குச்சியை பிடுங்கி பாலத்தில் போய் விழுந்து அரைச்சி இந்த தொண்டையா. அதுக்கப்புறம் எங்கள் மாமா அள்ளி நகரம் ஆதிநாராயண சந்திச்சவேனா.
அவரும் செத்து போயிட்டாருண்ணே.
தம்பி நீ முக்குளத்துக்கு நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா?
அண்ணே
வேற அதுக்கு முடி இறக்கணே மாதிரி இருக்கு. ஏப்பா அந்த அந்த ஊதா கலர் வேட்டி என்னன்னு பாருங்கடா, கொஞ்சம் பார்த்து விரட்டி விடுங்கடா. இது வேற நமக்கு நேரம் வேற சரியில்லை, மழை காலம் வேற, குளிரில் இறுக்கி பிடிச்சிருச்சா வெதற என்னடா அது. நீங்கள் உட்காந்துருக்கிறத ஒரு படுத்து கிடக்கிறது எனக்கு என்னமோ நல்லா தெரியலை. அதை எழுப்பி கொடுப்பா, ஒரு மாதிரியா இருக்குது. இது வேற தொப்புல மூடு, தொப்புல மூடு, எவனும் குழின்னு நினச்சி மூங்கி கம்பை முண்டிட்டு போயிட போகிறேன். எந்திரினே, அது நாடகம் பார்க்க வந்தியா மாமலை கடுக்க வந்தியா? இந்த அங்கிட்டு ரெண்டு பேரும் அங்கே ஒரு நீ கூட உட்காந்து காவக்காரு. அம்மா என்ன பண்ணுவேன், கட்லா மீனை வாங்கிட்டு வந்து விற்க போகிறேன். ஏன்னா இங்கே வர்றா இங்கே வர்றா, டேய் கேமரா ஆடனப்பம் என்னடா பொழந்துட்டேன். ஆ பிரசவத்துக்கு படுத்து கிடக்கேன், பொழந்துட்டேன். டாக்டர் வருவார், ஐயா அது கையை விட்டு அந்த இளங்கொடி எடுத்து விடுங்கய்யா. இந்த கொடுமையா என்னடா அது, டிராக்டர் பட்டனில் மாட்டின கரம்ப தவளை மாதிரி கேமரா. அதெல்லாம் இரு, இந்த அக்கா வருது வேமா. என்னக்கா என்ன சொல்லுதுங்க அண்ணே? சிவரஞ்சனி அக்கா நாடா நடிச்சுக்கிட்டு இருக்கு. அது பாட்டு எதுவும் பாட சொல்லிடாத. எங்கள் அக்கா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு பாடும், அது பாட்டு எனக்கு தெரியும். வாங்கான பூங்காவில்
ஆஹா ஆஹா
சேதுராமன் தாசன் கூறும் ததாம் தடம் தான் அடிங்க.
ஆஹா
இவன்ட்ட போய் பாட முடியுமா? கல் ஈர்மலை சட்டுக்கிட்ட பூரா என் கம்பெனி ஆளுகதான். ஒழுங்கா பாடுறேன் வந்தான்னா அதோட நாடகம் வேணான்னு போயிடுவேன். அடிச்சு தள்ளி சேச்சி தள்ளுன மாதிரி தள்ளிடுவாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு நாடகத்தில் வந்து பாடினார் வாரு நாலு நாளைக்கு முன்னாடி.
வெங்கடேஷ் வெங்கடேஷ்
சலங்கை இட்டால் ஒரு மாதன்டேன் இவன் கிண்ணா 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 கிண்ணான்டான். அவன் சலங்கை கிழங்கெல்லாம் அத்துக்கிட்டு ஓடி போய் அடகு வச்சு இப்போ போய் கரூரில் இருக்கேன் சமுக்கால கம்பெனியில். ஓ வெங்கட்ட போய்
சமுக்கா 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 ஹலோ
இந்த இப்படி ஆளுகள்கிட்ட எப்படி பாட்டு பாடணும்னு சொல்லித்தரேன். இப்போ நான் பாருங்க. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஒன்னா ஈரமான ரோஜாவே.
செத்தாட்டாச்சு வராமே ஏதோ கபடி நீ பாடு.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடை போறா ரெண்டு நிக்க, காடை போறா கலஞ்சொடனே இன்னைக்கு கலங்குதம்மாயம். இது நாரதரோட ரெண்டாவது பாட்டு.
அண்ணே மூணாவது பாட்டு,
மூணாவது பாட்டு மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து. நாலாவது பாட்டு ஆடி ஆட்டம்.
அஞ்சாவது பாட்டு நல்ல பாட்டா.
அஞ்சாவது பாட்டு கடல் நலை. பதிலாயா ஊம் பண்றாங்க ஐயா. அது லேசா தோசையை பிரட்டி போட முடியுமா? தம்பி தம்பி கொஞ்சம் பிரட்டி சுட்டு சுட்டு இந்த வாய். ஏய் ஓ மண்டை வெட்ட அது சரியில்லையா, நம்ம பிறங்கால கட்ட வந்தே மாதிரி. ஆனால் உலகத்திலேயே கவட்டுக்கு செவரு போட்டவன் வந்தாண்டா டிரைவர், மனம் வச்சு தாண்டா வண்டி ஓட்டம். நல்லா சிரிச்சேன். அறுபத்தந்தா நம்மால் அடிப்பு ராமசாமி இங்கே படுத்துக்க. வா வா ஆ படுத்துக்க படுத்துக்க. கௌதமி பிள்ளை படுத்துட்டாலாம். இப்போ ரெடியா எக்கோயி? ஏ கரெக்டாக வாதிங்கடா வாதிங்கடா. எப்ப வரும் வாரோ?
எப்ப வருவாரோ?
இப்ப வாச்சது அந்த இல்ல, கடல் அலை கால்கள். இப்பதான் அதை பிடிச்சிருக்கேன். அப்ப இந்த பாட்டு படிக்கணும்னா குரண்டி சுப்பிரமணிய அருவாட்டை வந்து வெட்டினாதான்.
இப்போ கரெக்டாக வாசிக்கிறா.